ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இளநீரில் பாயாசம் செய்வது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேஸ் அடுப்பு எதுவுமே தேவையில்லை, நம்ம பாயாசம் செய்வோம். இளநீ வந்து மூணு இளநீ வாங்கியிருக்கேன். அதை ஒரு இளநீ வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணுற பாருங்கள். டெக்கரேஷனுக்காக நான் பொடியாக கட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுங்க. ஒரு இளநியை கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு இளநியை இளநியை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். த இளநீ நீரை மட்டும் பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். இளநியோட காயை வந்து ஒரு காயை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். முந்திரி ஐம்பது எடுத்திருக்கேன், பாதாம் ஐம்பது எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கங்க. நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு இளநீ வந்து ஜாரில் கொஞ்சம் பெருசு பெருசாக இளநியை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு இளநியை வந்து கட் பண்ணி போகிறேன் பாருங்கள் மிக்சியில் ஜாரில். இதை வந்து நல்லா அரைச்சி எடுக்கிறதுக்காக நான் இதை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுறேன். ரெண்டு இளநியை கட் பண்ணி எடுத்துக்கேன். மில்க் மேட் எடுத்திருக்கேன். அதில் இரநூறு கிராம் எடுத்தேன், நூறு கிராம் அதில் ஊற்றுறேன். மில்க் மேடு இளநியை ஒரு அரை அரைச்சிக்கலாம். சர்க்கரை வந்து நூறு கிராம் அளவில் போட்டுக்குவோம். டேஸ்ட்டு பார்த்து அப்புறமா சர்க்கரை போட்டுக்கலாம். மிக்சியில் நல்லா பட்டாட்டம் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். மில்க் மேட் போடவுமே வாசனை நல்லா இருக்குங்க, பாயாசம் வாசனை வந்துடும். அது ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஜாரில் இருந்து சுத்தமாக வலிச்சு போட்டுக்குவோம். இளநீரை வந்து ஜாரில் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாம். ஜாரில் ஊற்றி நல்லா அலசி எடுக்கிறேன். அரைச்சதோடு இப்போ இளநியை ஊற்றிக்கலாங்க. நல்லா கிளறுங்க. இளநீர் தண்ணியோடவும் அது அரைச்சி வச்ச இளநீர் காயும் நல்லா கரையட்டும். ஒரு மங்கு மொதல் பால் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் பசும்பால் கூட காய்ச்சி ஊற்றிக்குங்க, இல்லைன்னா பச்சையாக கூட ஊற்றிக்குங்க. நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள்.
ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். எவ்வளோ தான் சர்க்கரை போட உப்பு போட்டால் தாங்க டேஸ்ட் வரும். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுருக்கேன். எனக்கு மட்டும் ஐஸ் டீ போட்டு குடிக்கிறத உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஃப்ரீசரில் வச்சு ஒரு மூணு நாள் கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். எனக்கு மட்டும் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பொடியாக கட் பண்ண இளநீ காயை இதோடு போட்டுக்குவோம். முந்திரி வந்து கொஞ்சமாக போட்டுருக்கேன். ஒருத்தங்க சாப்பிட்றது மட்டும் காமிக்கிறேங்க. பாதாம் வந்து கொஞ்சம் அளவு, குங்குமப்பூ கலருக்காக சேர்க்குறேங்க. குங்குமப்பூ சிறிதளவு போட்டுக்குவோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரீசர் வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், ஐஸ் டீ போட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. நான் ரெண்டே ரெண்டு ஐஸ் டீ போட்டு உங்களுக்காக சாம்பிள் காமிக்கிறேன். பாயாசம் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இளநீர் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வாவ், வேறு லெவலுங்க டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தானருக்கு நன்றி.